சாமி ஐயா
சரி
என்னப்பா?
வணக்கம் சாமி ஐயா, உன்னை கையெத்து கும்பிடுறேன்.
நல்லா இருப்ப.
யா ஓ ஐயா ஓ ஓமையா
சரி,
டேய் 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 டேய், நான் போய் சாமியா கிட்ட உனக்காக நான் டேய் சாமி ஐயா எனக்கு கோச்சிக்காத
ஓமுமே
எதுக்குப்பா வந்திருக்கிற?
சாமி. ஆ ஊமை வந்துங்க.
எதற்காக வந்திருக்க? அட பாவி,
ஓ ஓ ஓ ஓ ஊமைக்காக ஊமைக்காக பஞ்சாயத்துக்கு வந்துங்க சாமியா.
கோவைக்காக பரிந்து வந்திருக்க, பரிந்து வந்திருக்க.
ஆமாம் சாமியா.
அவன் உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கா எனக்கு என் அண்ணன் வீட்டு பையன்.
உனக்கு அண்ணன் மட்டும் பையன்.
ஆமா.
அவனுக்கு வாய் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது.
ஐயோ சாமி சாமியா கோயிச்சுக்காத சாமியா கோயிச்சுக்காத.
வாய் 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 ஓமையா
சரி, நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்?
டேய் டேய்
நான் சூதியா பூஜை கச்சமா துப்புயா
சாமியாயா, அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி குழந்தை குட்டிக்காரன் புரியுதா?
சரி,
எனக்காக மனுஷன் விட்டுருங்க சாமியா.
உனக்காக பரிந்து.
சாபம் குத்துட்டீங்களாண்ணா?
ஆமா, அகடமேடுமா வார்த்தையாடினான்.
சாபம் குத்துட்டீங்களா? அவனுக்கு வாய் பேச்சு வேணும்னா நீங்க தான் வந்து அதுக்கு ஏதாவது வயசு செய்ய வேண்டும்.
சீக்கிரம் சொல்லிட்டு தேவை பசங்களா
டேய் டேய் கம்முனிதான் சொல்லுங்க சாமியா. நேற்று சாபத்தை கொடுத்துட்டு.
ஓமையா
டேய் டேய்
அண்ணவனை நல்ல முறையோடு செய்தேனேயானால் அவன் என்னை விட்டு அடக்கொடுக்கமா இருப்பானா?
ஆ ஓ ஆ சாமி ஐயா கொஞ்சம் நீங்க தான் கைனை காட்டணும்.
அப்படியா?
ஆமா சாமி ஐயா.
நீ வருந்தி கேட்பதினாலே அண்ணவன் நல்ல முறையோடு செய்கிறேன்.
ஆ ஆ ஆ
என் இடத்திலே அகட விகடமாக வார்த்தையாடாது நல்ல முறையோடு இருப்பானே ஆகில் நான் அவனை நல்லபடியாக்குறேன்.
ராத்தி ஆடாமல் ஆ ஆ ஓ நான் போயிட்டு என் அண்ணனோட பையன்கிட்ட சொல்லி உன் பாதத்தில் வீ சொல்லுங்க.
என்ன சொல்ற? என்ன சொல்ற? சரி, முதலில் அவன் செய்தது தவறென்று சுற்றி வந்து என் பாதத்திலே விழச் சொல்.
ஆ டேய் நீ சொன்னது தப்பு. டேய் காது கேக்குமா? ஆ போ போ. டேய் டேய் சாமியா காலையில் எப்படிடா ஓடுன்னு எப்படி அப்படியே விழுவாங்க? டேய்
என் பாதத்திலே விழும்படி கூறினார்.
ஆ
என்னை எட்டி ஒதுக்க வரான்.
டேய் தப்பு தானே அது?
உன்னை ஊமையாக்கி விடுகிறேன்.
டேய் என்ன? டேய், நான் தப்பா நினைச்சால.
தப்பு பண்ணிட்டாயா? தப்பா தப்பா கத்துச்சா?
ஆ
ஜாபியா
ஆ ஜனகம்.
ஜாபியா ஜாபியா ஜோபா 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 ஜோபா
ஆமாம். ஆ திரௌபதி அம்மா கேங்க. டேய், திரௌபதி அம்மா கேங்க.
ஒஜிஜா ஒஜா சிச்ச பஜ சுச்சலா இவள சிச்ச பஜ சுச்சு தஜா சுச்சா இவ ஜோ ஜோயலா யா ஜோயலா
ஆ ஆ ஆ துட்டுல துட்டு கொடுக்காங்க. ஆ டேய், என்னதா
ஒரு ஆளு ஒரு ஆளு.
ஜோயலா டேய்
ஒரு ரூபாய்க்கு
டேய்
ஆயா பையன் ஓம ஜோ ஒரு ஆள் ஒரு
என்ன உனக்கு நான் சப்போர்ட்டா வரேன் சொல்றேன்.
ஒரு ஆள். ஓஹோ அப்படியா?
டேய் டேய்
இவனால நான் பைத்தியம் ஆயிடும் போல இருக்குது.
சொல்லுப்பா.
ஒய்யா இந்த ஒய்யா இவங்க ஜுப்பு
ஒரு ஆள் ஏன்னா பெரியவ கனகனவான்கள் சபையோர்கள் அம்பாள் இருக்கிறாள்.
ஆ ஆ ஆ ஆ ஒய்யா துட்டு கொடுப்பாங்க.
இன்னும் என்ன இவங்க காலில் அம்மா காலில் தான் ரூபா வரும்.
இவங்க இவன் மையா புள்ளியும் குடிப்பான்.
டேய் டேய் டேய்,
சாமியாரா தப்பா நினைக்காத.
ஓ
சபையிலே எல்லாம் பெரியோர்கள் இருக்கிறார்கள், அம்பாள் இருக்கிறாள்.
பெரியோர் இருக்கிறார்கள், அம்பாள் இருக்கிறார்.
அவ காலில் விழுந்தா காலையில ரூபா கொடுப்பாங்க. இப்போ கூட கொடுத்துருவாங்க.
சரி, ஆமா.
நீ ஒரு ஆள் தானே, உன் காலில் வந்து மயிர் போடுங்க.
டேய், என் இடத்திலே அகடவிடாத வார்த்தையாடக்கூடாது என்று இப்போதுதானே கூறினேன்.
சரி
ஆமா ஆமா சாமி ஐயா.
அண்ணவனை எப்படியடா மறுமுறை நல்ல முறையோடு செய்வது?
சுவாமியாரே எங்களை பாரு.
சுத்து ஜா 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 பாஜா சுத்து மஞ்சா சுத்து மஞ்சா தான் மையா.
அதனால அவனுக்கு ரெண்டாம் சுற்றி வந்து தவறி போட்டு சொல்லு.
நோ, நீயே கேளு.
நோவா ஏனாவா அண்ணானு கூப்பிடுற.
ஏன்னா நீயே பார்த்துக்கோ.
ஏய் யா சீஜ் மஞ்சா சாப்பிடு விட்டுயா சீஜ் மஞ்சா சாப்பிடு விட்டுயா புரியா
அண்ணா நோ வேணா, அவனை நீயே பாரு. எனக்கு அவனுக்கு செட் ஆகும்.
சுவாமி அது வேற தண்டனை எனக்கு சுத்தி வந்து தவறில் போட்டு சொல்லிட்டா.
ஏய், இருக்கட்டும். ஓடி வந்து செய்தது தவறென்று தவறு போட்டு சொல்.
டேய் டேய் சக்தி மச்சானா
வாச்சா ஆ
முன்ன போது என்ன சொல்றேன்னா சுத்தி வந்தது முன்ன போய் ஏதோ மன்னிச்சிட்டார். தவறு இருந்து தவறு தப்பா என்ன சப்போர்ட்டாங்க? செய்த தவறு என்று ஐயோ உனக்கு சாப்பிட சொல்லு. உனக்கு எனக்கு இது உனக்கு சாப்பிட சொல்லு.
ஏண்டா ஓடி வந்து அண்ணவனைக்காக பரிந்து என் முன்னே நின்று வாதாடினாய் அல்லவா? உன்னை இப்பொழுதே ஊமையாக்குகிறேன்.
சுவாமி ரெண்டாயிட்டாங்க குழந்தை குட்டிக்கு யாரன் பாவம் அவனுக்கு ஒன்றும் தெரியாது.
பரிந்து பரிந்து பேசுகிறாய் நீ.
இருந்தாலும் கோபம் ரத்தம் கோணம் இருக்கும்.
அகல விழத்தை செய்து கொண்டிருக்கின்றான் அண்ணவன்.
என்ன கோமணம் இருக்கும், குணம் இருக்கும். அதனால நல்லா ஆயிடும் சுவாமியார்.
ஓ சுவாமி, தவணை போட சொன்னீங்கல்ல, குற்றாலமா வந்துட்டு அவனுக்கு தெய்வ குற்றமாயிடுமா, அதனால வந்து அவனு போட்டான்.
என்ன அவனுக்கு என்ன? ஆமா, அம்மையாவது போட்டு விட்டது.
தப்பில்லை.
போகட்டும், மன்னித்து விடுகிறேன்.
அதனால என்ன பண்ற, நல்லா ஆகிடுங்க. மறுபடியும் உன்னோட வாகட உண்மை பேசாத நான் பார்த்துக்கிறேன்.
அப்படியா?
ஆ
ஆகட்டும். ஓம் ரீம் ரீம் நல்ல முறையாக பார்க்கிறது கொடுத்தேன்.
யோ ஏன்னா சீக்கிரம் ஓடு.
ம் ம் ஆ
ஒரே மூட்டில் போய் ரெண்டு கொரடா வாங்கினோம்.
ஒடே வீட்லயே கோடா இருக்கும்.
யார் யார் விட்டுருக்கோம்?
ஆச்சாரி வீட்டில் இருக்குண்டா. டேய் ஏ
கொரடா வாங்கியாது என் கூத்தி அவன் அந்த பெல்லை காட்டுறான் பாரு. அங்க அங்க ஒன்றும் இல்லை, அந்த பெல்லை எத்து பல்ல காட்டுறான் பாரு. அந்த ரெண்டு பல்லு பிடிக்கிட்டு வச்சுக்க, அந்த ஆளுக்கு மந்திரம் பலிக்காத மயிரா போடும்.
ஆ ஆ அது வேணாம். கொடுத்தா பணிக்கிறாள், சக்தி வாய்ந்தவராகிறாள்.
ஆமா, ஆ பண்ணிக்கிறேன்.
அதனால அவர் போய் பணிச்சுக்குப்பா. பணிச்சு தந்தா
ஆ பகவானே தந்தாய் மறை முகனே. பெரிய தெய்வம் இவரு, பெரிய ஆண்டவன் போலங்கிறாரு. சாமி, நான் இத்தான உன்னை எதுவும் சொல்றேன் சைலன்ஸ்.
அகட விடுமாறு வார்த்தையாடாதே.
இதானா நீதான் எனக்கு தெய்வம்.
அப்படியா?
தந்தாய் மறை முகனே.
சீடா என்று உன்னை அழைக்க வேண்டும்.
ஆ நான் வந்துடுறேங்க.
சீடா என்று அழைத்தால் ஓடி வந்துடுவா.
ஆ ஏன் குடுவே சிசியா என்று சீடா கீடாலாம் சிசியா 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 என்று நினைத்தால் ஏண்டா குருவே,
சீடா ஓடி வாப்ப. குருவே. டேய் சிசியா. ஏண்டா சிசியா?
ஏன் குருவே?
நல்லா இருப்ப, தூரமாவே நில்லுடா. அப்படி இருந்தாலும் வந்தவர் யாருன்னு தெரிகிறதா?
சொல்லுங்க சைலன்ஸ்.
எத்தனை நேரமாக அகடவிடமாக வார்த்தையாடி கொண்டிருந்தார்.
ஆமா,
இந்த அவையிலே வந்தார் யார் என்று தெரிந்தால் மரியாதையோடு நடந்து கொள்வையா?
மரியாதை நடந்துக்கிறேன்.
பாசவினையல் அளவில்லாத பரபிரமஞானமோ. பாசவினையல் அளவில்லாத பரபிரமஞானமோ. வியாசர் வந்தாரே, ஏதோ வியாசர் வந்தாரே. வியாசர் வந்தாரே, வியாசர் வந்தாரே. நான் யார், யாருக்கு மகனாக பிறந்தேன் என்பது தெரியுமா?
யாருக்கு?
பராசரிசி குமாரர். பராசரிசிக்கும் பரிமள கண்டிக்கும் பிள்ளையா பிறந்தேன். எப்படி பிறந்தேன், எந்த நேரத்தில் பிறந்தேன் என்பது தெரியுமா?
எப்படி?
என் தந்தையானவர் சிவபெருமானை குறித்து மகத்தான தவத்தை செய்ய வேண்டும் என்று புறப்பட்டு செல்லுகிறார் கானகம்.
சைலன்ஸ் சைலன்ஸ்
அப்படி செல்லுகின்ற வழியிலே ஒரு ஆறு குறுக்கிறது. ஆற்று நிறைய வெள்ளமான செல்கிறது. இக்கரையில் விடுத்து அக்கறை செல்ல வேண்டும். அவரால் இந்த நீரிலே இறங்கி போக முடியாது. ஆகையினாலே கரையிலே நின்று கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலே ஒரு சம்பட பெண்ணானவள் பரிசு ஒன்று வைத்துக் கொண்டு இக்கரையில் இருப்பவர்களை கொண்டு போய் அக்கறையில் விடுவதும், அக்கறையில் இருப்பவர்களை இக்கரையில் கொண்டு வந்து விடுவதும் அன்னவரின் வேலை.
வேலை.
அப்படி இருக்க இன்னவர் சென்ற நேரத்திலே அந்த பெண்பாடானவள் மட்டும் பரிசை வைத்துக் கொண்டு அவ்விடத்திலே நிற்கிறார். இவர் சென்று, அம்மா நான் அக்கறை செல்ல வேண்டும், இந்த பரிசை செலுத்துவாயா என்று கேட்கிறாராம். அப்பொழுது அந்த அம்மையானவள், ஐயா ஒருவரை ஏற்றிக்கொண்டு நான் செல்ல முடியாது. ஏன் நீங்கள் ஒருவர் அமர்ந்தீரானால் நான் ஓடத்தை செலுத்தும் போது அது தண்ணீரிலே கவிழ்ந்து விடும் என்று சொல்ல அன்னவர், அம்மா இப்படி எத்தனை பேரை ஏற்றி செல்வாயோ அதற்குண்டானே அந்த பலத்தை நான் தருகிறேன் என்று, பலத்தை தருகிறேன், பணத்தை இல்லை,
சொல்லு. பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. பணம் பலம்
பலத்தை தருகிறேன், பரிசை செலுத்து என்று சொல்லி அந்த பரிசத்தை ஏறினார்.
பரிசு செலுத்துறாங்க. ஏறி நான் செலுத்திக்கிறாங்க.
ஏறி அந்த அம்மையானவர் செலுத்திக் கொண்டு போகிறார். பாதி வழி சென்றது.
சென்றது.
சென்ற இடத்திலே, சென்ற நேரத்திலே ஆகாயத்திலே 21 நட்சத்திரங்கள் தோன்றுகிறது.
ஆகாயத்தில் 26 நட்சத்திரங்கள் தோன்றுகிறது.
அந்த நட்சத்திரங்கள் தோன்றும் நேரத்திலே அசரியர் சொல்கிறது, ஏ பராசரிச்சி, இந்த நேரத்திலே ஒரு பெண்ணை சேர்ந்தாயானால்
பராசரிசி பெண்ணை சேர்ந்தாயானால்
அந்த பெண்ணின் வயிற்றில் பிறந்த குழந்தை உலகத்தில் பலவிதமான கல்விகளையும் கலைகளையும் கற்றி பெரிய மகானாக இருப்பான் என்று சொல்ல அந்த நேரத்திலே அவர் சிரிக்கிறார்.
கற்று சொல்ல. ஆமா,
இந்த அம்மையானது படகை செலுத்துகிறாள். ஐயா, சுற்றும் முற்றும் யாருமே இல்லை, தன்னந்தனிமையாக சிரிக்கிறீர்களே என்று அந்த அம்மையானது கேட்கிறது.
இல்லை கேட்கிறது.
அப்ப என்ன சொல்கிறார்? பெண்மணி, அதை பார்த்தையா வானத்திலே 21 நட்சத்திரங்கள் ஜொலிக்கிறது.
வானத்தில் 21 நட்சத்திரம் ஜொலிக்கிறது.
இந்த நேரத்திலே ஒரு பெண்பாளை சேர்ந்தால் நல்ல பிள்ளை பிறக்கும் என்று கூறுகிறது ஆசிரியர்.
பிள்ளை பிறக்கும் என்று ஆசிரியர் கூறுகிறது.
அவ்வார்த்தைப்படி இந்த நேரத்தில் நான் ஒரு பெண்ணை சேர வேண்டும் அப்படி என்று இவர் சொல்ல, ஐயா இங்கு யாருமே இல்லை, பெண்பாளர் நான் இருக்கிறேன், இந்த நேரத்தை இப்படி சொல்கிறேன் என்று கேட்க அன்னவர் உன்னை சேர வேண்டும் என்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? ஐயா, நானோ செம்பட பெண், நீச்சமடைந்தவள், இந்த நீச்சமடைந்த இடத்திலே நீங்கள் வரப்போதில்லை, வேண்டாம் என்று சொல்ல அந்த நேரத்திலே அவளை சமாதானம் செய்து பரிமளங்களை அன்னவள் மீது வீச செய்து அன்னவளை சேர்ந்து உடனே ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார்.
சேர்ந்து அவர் யாருங்க?
ரிஷிபிண்டம் இரவு தங்காது என்பது போல உடனே பிறந்த குழந்தை. அந்த குழந்தை யார்? நான் தான் வியாச பகவான்.
பரவாயில்லைங்க, இவ்வளவு பெருமையா இருக்கிறீங்க.
பிறந்த உடனே பேச ஆரம்பித்தேன். அம்மா, என்னை ஈன்றீர்கள், நீங்கள் பரிசீலி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா,
அதோ செல்லக்கூடியவர் யார் என்று கேட்கிறேன்.
கேட்கிறேன்.
அப்பா, அதோ போகிறவர் உன் தந்தை. உன் தந்தை என்றால் என் தாய்.
தந்தை, தாய்.
உடனே தாயானது இந்த குழந்தையை வைத்துக் கொண்டு என்ன செய்வது தெரியாது, பரிசை விட்டு இறங்கி வாடா கண்ணி என்று பின்னே அழைத்துக் கொண்டு செல்கிறேன்.
பின்னே அழைத்து கொண்டு போறாங்க.
நாங்கள் அழைத்துக் கொண்டே போகிறோம். போனவர் நின்று திரும்பி பார்த்தார்.
பார்த்தார்.
சுவாமி, இந்த பிள்ளை எங்கிருந்து விட்டு செல்கிறீர்களே, இதற்கு வழிமுறை என்னவென்று கேட்க அப்போது கூறுகிறார், அம்மணி, நான் கூறினபடி இவன் பலவித கல்விகளையும் கற்று சகல விதமான
ஆமா, வழிமுறை என்னவென்று கேட்க கற்று நன்மைகளை பெறுவான்.
நன்மைகளை பெறுவான். ஆகினாலே இவனுக்கு இவன் அதாவது பாரதம் என்று சொல்கிறார் வியாசர் பாரதம். இந்த பிள்ளையாலே இவனானது பாரதம் சொல்ல, அது பாரத கவியை சொல்ல விநாயகன் தன்னுடைய கொம்பி ஒடித்து எழுதி அதை முதற்கொண்டு அதிலிருந்துதான் இந்த வியாசர் பாகம் துவங்கும் என்று அவர் கூறினார்.
கொம்பினால் பெருமையா மகாபாரதம் எழுதுன சொன்னவர் நீங்க, எழுதுனவர் விநாயக பெருமான்.
ஆமா, விநாயகப் பெருமான்
உங்களால் தான் மகாபாரதம் தொடங்குச்சுங்க.
உண்மை.
நான் பெருமையா வந்து பெருமையான சாமியார் தெரியாது போச்சுங்க. நான் அருமையா இருக்கிறேங்க. இப்போ நம்ம வந்துக்கிறது வந்து காமிகாரி சிவனத்துல வந்துக்கிறோம்.
ஆமா.
என்ன பண்ணலாங்க?